Hello viewers, welcome back to my channel Kalaivani. இதில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமைகளில் செய்யக்கூடாத காரியங்கள் என்னென்னன்றதை பார்க்க போகிறோம்.
செவ்வாய்க்கிழமைகளில் செய்யக்கூடாதவை. பொதுவாகவே ஒவ்வொரு வாரத்திலும் வரும் ஒவ்வொரு கிழமை நாள் ஒரு ஒரு கிரகங்களுக்குரியது. அந்த வரிசையில் பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கிழமையானது செவ்வாய் பகவானுக்குரிய நாளாகும். அதனால் எல்லாம் நல்ல காரியங்களையும் செய்ய ஏற்ற நாள் என்பதால் பல நல்ல காரியங்களை செவ்வாய்க்கிழமையில்தான் செய்வார்கள் வட இந்தியர்கள். ஆனால் நம் தென் இந்தியர்களோ செவ்வாய்க்கிழமையை ஒரு எந்த விதமான நல்ல காரியங்களையும் செய்வதற்கு நல்ல நாள் அல்ல என்று ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் செவ்வாய்க்கிழமை என்பது நல்ல காரியங்களை செய்ய ஒதுக்கப்பட்ட கிழமை அல்ல. செவ்வாய் பகவான் என்பவர் இரத்த சம்பந்தப்பட்டவர், கோபக்காரர். அந்த நாளில் அவருக்கு ஏற்றாற்போல் எந்தெந்த காரியங்களை செய்யலாம், எந்தெந்த காரியங்களை செய்யக்கூடாது என்று ஒன்று உள்ளது. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமைகளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன வாங்கலாம், என்ன வாங்கக்கூடாது என்று ஒரு முறை இருக்கின்றது. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமைகளில் செய்யக்கூடாதவை. செவ்வாய் பகவான் இரத்த சம்பந்தப்பட்டவர் என்பதால் இரத்த சம்பந்தப்பட்ட எந்த விடயங்களையும் செய்யக்கூடாது. செவ்வாய்க்கிழமைகளில் முடி வெட்டக்கூடாது. ஏனென்றால் முடி என்பது இரத்தத்தில் சம்பந்தப்பட்டது, நகம் என்பது இரத்தத்தில் சம்பந்தப்பட்டவை, ஷேவிங் அந்த முடியும் இரத்தத்தில் சம்பந்தப்பட்டது. ஸோ நம் செவ்வாய்க்கிழமைகளில் தலைமுடி வெட்டுதல், நகம் வெட்டுதல், ஷேவிங் செய்தல் போன்ற எந்த காரியங்களையும் செய்யக்கூடாது. செவ்வாய்க்கிழமைகளில் அதிகப்படியான செல்வங்களை செலவிடக்கூடாது. அதேபோல் செவ்வாய்க்கிழமைகளில் யாராவது நம் வீட்டின் வாசலில் நின்று அழுவது, வீட்டில் வந்து அவர்களுடைய கஷ்டத்தை சொல்லுவது, அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் செவ்வாய்க்கிழமைகளில் செய்யக்கூடாது. அதே போல் செவ்வாய்க்கிழமை என்று கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. செவ்வாய்க்கிழமைகளில் கடன் கொடுப்பதை விட கடன் வாங்குவதால் பெரிய கஷ்டத்திற்கு ஆளாவீர்கள். செவ்வாய்க்கிழமைகளில் வாங்கப்படும் பணம் நல்ல விஷயத்திற்கு செலவிட முடியாது. செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வாங்கும் பணம் வீண் விரயம் ஆகும் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல் செவ்வாய்க்கிழமைகளில் இரும்பு மற்றும் இரும்பு சம்பந்தப்பட்ட எந்த பொருட்களையும் வாங்கக்கூடாது. அப்படி இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்கினால் அசுப காரியமாக சொல்லப்படுகின்றது. செவ்வாய் பகவான் சனி பகவான் நட்பு கிரகம் அல்ல. அப்படிப்பட்ட சனி பகவானுக்குரிய இரும்பை செவ்வாய்க்கிழமையில் வாங்கும் பொழுது அது அசுப காரியமாக சொல்லப்படுகின்றது. அதே போல் செவ்வாய்க்கிழமைகளில் வீடு துடைக்கவும் கூடாது, வீடு கழுவவும் கூடாது.
நம்மளுடைய லக்ஷ்மி வெளியே சென்று விடுவாள் என்று சொல்லப்படுகின்றது. அதேபோல் செவ்வாய்க்கிழமைகளில் பூஜை அறையை சுத்தம் செய்தல், விளக்குகளை துடைத்தல், கழுவுதல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யவே கூடாது. அதே போல் செவ்வாய்க்கிழமைகளில் வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட எந்த செயலும் செய்யக்கூடாது. செவ்வாய்க்காரகன் பூமிக்காரகன். அந்த நாளில் பூமி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் செய்யக்கூடாது. அதனால்தான் செவ்வாய்க்கிழமைகளில் புதிய வீட்டை வாங்கக்கூடாது, பூமி பூஜை செய்யவும் கூடாது. மீறி செய்தால் பண இழப்பு ஏற்படும். குடும்ப தலைவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. கண்ணாடி பொருட்கள் போன்ற சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கினால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்படும். இதனால் பண இழப்பு ஏற்படும் என்று சொல்லப்படுகின்றது. அதனால் கண்ணாடி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருளையும் செவ்வாய்க்கிழமைகளில் வாங்கக்கூடாது. முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளில் திருமணம் முடிந்த பெண்கள் அழகு சாதனம் போன்ற பொருட்களை வாங்கினால் திருமண வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லப்படுகின்றது. செவ்வாய்க்கிழமைகளில் புதிய பொருட்களை வாங்கக்கூடாது. புதிய பொருட்களை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வரவும் கூடாது. செவ்வாய்க்கிழமைகளில் சனி பகவானுக்குரிய கருப்பு நிற ஆடையை அணியவே கூடாது. செவ்வாய்க்கிழமைகளில் கருப்பு நிற ஆடையை அணிவதால் தோஷம் ஏற்படும் என்று சொல்லப்படுகின்றது. செவ்வாய்க்கிழமைகளில் தயிர், பால், பன்னீர் போன்ற பால் சம்பந்தப்பட்ட எந்த பொருட்களையும் வாங்கக்கூடாது. இதனால் வீட்டில் பண இழப்பு ஏற்படும், நிம்மதியின்மை ஏற்படும் என்று சொல்லப்படுகின்றது.
செவ்வாய் பகவான் இரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகளை ஏற்படுத்துவார். அதனால் இந்த மாதிரியான பழக்கம்,
மது அருந்துதல், புகைப்பிடித்தல், இறைச்சி போன்ற அசைவ உணவுகளை சாப்பிடுதல் கூடவே கூடாது. செவ்வாய் பகவான் உஷ்ண பகவான். செவ்வாய் பகவான் உஷ்ண பகவான் என்பதால் வயிற்றில் இறைச்சி மாமிசம் சாப்பிடும்போது வயிற்றிலும் உஷ்ணம் ஏற்படும், வயிற்றுப்போக்கு ஏற்படும். செவ்வாய்க்கிழமைகளில் மாமிசம் சாப்பிடவே கூடாது. செவ்வாய் பகவான் உஷ்ணகாரன் என்பதால் அந்த வேளையில் மாமிசத்தை சாப்பிடும் பொழுது உடலில் தீராத வினையை ஏற்படுத்தும். அதனால் செவ்வாய்க்கிழமைகளில் மாமிசத்தை யாரும் சாப்பிடாதீர்கள்.
வீட்டில் மாமிசம் செய்யவில்லை, இதனால் ஓட்டலில் இருந்து மாமிசம் கொண்டு வந்து சாப்பிடலாம் என்று சாப்பிட்டு விடாதீர்கள். செவ்வாய்க்கிழமைகளில் மாமிசம் சாப்பிடுவதால் தீராத நோய் ஏற்படும், உடல் உபாதை, ஃபுட் பாய்சன் என்று சொல்வார்களே அது ஏற்படும். வீட்டில் தரித்திரம் பிடிக்கும், மன கஷ்டம் ஏற்படும், தீராத வயிற்றுப்போக்கு ஏற்படும்,
பண இழப்பும் ஏற்படும்.
செவ்வாய்க்கிழமைகளில் வெங்காயம், பூண்டு இந்த மாதிரியான பொருட்களை சாப்பிடக்கூடாது.
செவ்வாய்க்கிழமைகளில் பூண்டு, வெங்காயம் சம்பந்தப்பட்ட பொருட்களை சாப்பிட்டுவிட்டு பூஜை அறையில் சென்று ஸ்லோக மந்திரம் சொல்லும் பொழுது வாயிலிருந்து துர்நாற்றம் வரும். ஸோ இதனால் வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட பொருட்களை பூஜை செய்யும் பொழுது நீங்கள் சாப்பிடவே கூடாது. மந்திரம் சொல்லும் போது கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. செவ்வாய்க்கிழமைகளில் எந்த விதமான பொருட்களையும் இரவலாக கொடுக்கக்கூடாது. அதே போல் இரவலாக வாங்கவும் கூடாது. செவ்வாய்க்கிழமைகளில் பால், தயிர், வெண்ணெய், அரிசி, சர்க்கரை, உப்பு, தயிர் இந்த மாதிரியான பொருட்களை இரவலாகவோ தானமாகவோ கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் நம்ம வீட்டு மகாலட்சுமி வெளியே சென்று விடுவாள். செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டில் உள்ள நகையை கொண்டு போய் அடகு கடையில் அடகு வைக்கக்கூடாது. அப்படி அடகு வைத்தால் உங்களுடைய நகை வீட்டிற்கு திரும்ப வராது. ஆனால் செவ்வாய்க்கிழமைகளில் அடகு வைக்க கூடாது. அடகு நகையை மீட்கவும் கூடாது. செவ்வாய்க்கிழமைகளில் யாரிடமும் கோபமாக பேசாதீர்கள். செவ்வாய்க்கிழமைகளில் கோபம் பட்டால் அந்த காரியம் பெரிய சச்சரவில் கொண்டு போய் விடும். யாராக இருந்தாலும் சரி, அமைதியாக இருக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் பெரும்பாலும் வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும் என்று சொல்லி இத்துடன் என் பேச்சை நிறைவு செய்கின்றேன். ஓகே யுவர்ஸ், செவ்வாய்க்கிழமைகளில் என்னென்ன காரியங்கள்லாம் செய்யக்கூடாது என்பதை விரிவாக இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.